வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இந்த அறிக்கை 20ஆம் நூற்றாண்டின் தலைசிறந்த ஆன்மீக குருவாகப் போற்றப்படும் காஞ்சி மகா பெரியவா ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் குறித்த இந்த காணொளி, பக்தர்களின் வாழ்வில் மகா பெரியவாவின் கருணையால் நடந்த மெய்சிலிர்க்க வைக்கும் நிஜ சம்பவங்களை மையமாகக் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து மகாபெரியவா அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் மகாபெரியவா சரணம் என்று கமெண்ட் செய்யவும். காஞ்சி காமகோடிபீடத்தின் 68வது தலைவராக விளங்கிய மகாபெரியவா ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 20ஆம் நூற்றாண்டின் மிகவும் போற்றப்பட்ட ஆன்மீகத் தலைவர்களில் ஒருவராவார். இவர் 1894ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்தில் பிறந்தார். தனது 13வது வயதில், அதாவது 1907ஆம் ஆண்டில், தனது முன்னோடியின் திடீர் மறைவுக்குப் பிறகு காஞ்சி மடத்தின் தலைவராக பொறுப்பேற்றார். ஏறக்குறைய 88 ஆண்டுகள் 1907 முதல் 1994 வரை பீடாதிபதியாக பணியாற்றினார். வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் அவருக்கு இருந்த ஆழமான ஞானம், ஆன்மீகப் பயிற்சிகளில் அவரது ஒழுக்கம் மற்றும் மனிதகுலத்திற்கு சேவை செய்வதில் அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவை பல்வேறு சமூகங்களிடையே அவருக்கு மகத்தான மரியாதையை பெற்றுத் தந்தன. அவரது எளிமை, பணிவு மற்றும் அத்வைத வேதாந்தத்தைப் பற்றிய ஆழ்ந்த புரிதலுக்காக அவர் அறியப்பட்டார். அவரது போதனைகள் தெய்வத்தின் குரல் என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. இது தெய்வீகத்தின் குரல் என்று பொருள்படும். அவர் சமூக ஒற்றுமை, தேசிய ஒருமைப்பாடு, கலாச்சார மேம்பாடு, ஆன்மீக விழிப்புணர்வு, அறிவியல், கட்டிடக்கலை, கலை மற்றும் இசை ஆகியவற்றிற்காக பணியாற்றினார். அவரது ஆன்மீக நுண்ணறிவு மட்டுமல்லாமல் இந்து சமூகத்திற்குள் மத மற்றும் சமூக சீர்திருத்தத்திற்கான ஒரு வழிகாட்டும் சக்தியாகவும் அவரது பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் பாரம்பரிய இந்து நடைமுறைகளை மீட்டெடுத்தல் மற்றும் பாதுகாத்தல், வேத ஆய்வுகளை ஊக்குவித்தல் மற்றும் அத்வைத வேதாந்த போதனைகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் உறுதியான நிலைப்பாட்டைக் கொண்டிருந்தார். பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் பிற நலன்புரி நிறுவனங்களை நிறுவுவதிலும் ஆதரிப்பதிலும் அவர் ஈடுபட்டார். இருப்பினும், அவரது ஆன்மீக ஆழம் மற்றும் பக்தர்களுக்கு அவர் அளித்த வழிகாட்டுதல்கள் பரவலாக போற்றப்பட்டாலும், வர்ணாசிரமம் மற்றும் சாதிய பிரிவினைகள் குறித்த அவரது கருத்துக்கள் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளன. இந்த காணொளி அவரது அற்புதங்கள் மற்றும் பக்தர்களின் அனுபவங்களை மையமாகக் கொண்டிருப்பதால், இந்த விமர்சன அம்சங்கள் காணொளியின் முக்கிய கருப்பொருளாக இருக்காது.
மகா பெரியவாவுடன் தொடர்புடைய அதிசயங்கள் அவரது ஆழ்ந்த ஆன்மீக பயிற்சிகள் மற்றும் அவரது வழிகாட்டுதல் மூலம் மற்றவர்களுக்கு உதவும் திறனைச் சுற்றியே பெரும்பாலும் அமைந்துள்ளன. அவரது பக்தர்கள் பலர் அவரது ஆசீர்வாதங்களை பல்வேறு வடிவங்களில் அனுபவித்ததாக கூறுகின்றனர். அவரது இருப்பை ஆழ்ந்த அமைதி மற்றும் ஞானத்தின் ஆதாரமாக விவரிக்கின்றனர். இந்த அற்புதங்கள் வெறும் தற்செயல் நிகழ்வுகளாக கருதப்படுவதில்லை, மாறாக அவரது தெய்வீக சக்தி, கருணை மற்றும் பக்தர்களின் மீது அவர் கொண்டிருந்த அளவற்ற அன்பு ஆகியவற்றின் வெளிப்பாடுகளாக கருதப்படுகின்றன. இந்த அற்புதங்கள் பக்தர்களுக்கு நம்பிக்கையை வளர்ப்பதுடன் இறை பக்தி மற்றும் குருவின் அருளின் மகத்துவத்தையும் உணர்த்தும் பாடங்களாக அமைகின்றன. அவை சனாதன தர்மத்தின் மதிப்புகளையும் ஒரு ஆச்சாரியரின் வழிகாட்டுதலின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக் காட்டுகின்றன. மகா பெரியவாவின் அற்புதங்கள் அவரது ஞானம், தொலைநோக்குப் பார்வை மற்றும் மனிதகுலத்திற்கான அவரது அயராத சேவை ஆகியவற்றின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றன. அவை இன்றும் பலருக்கும் ஆன்மீக உத்வேகத்தையும் வழிகாட்டுதலையும் அளிக்கின்றன. இந்தக் காணொளி மகா பெரியவா நிகழ்த்திய 5 மெய்சிலிர்க்க வைக்கும் அற்புதங்களை விரிவாக எடுத்துரைக்கும். இந்தச் சம்பவங்கள் அவரது தெய்வீக சக்தி மற்றும் பக்தர்களின் மீது அவர் கொண்டிருந்த அளவற்ற கருணையை வெளிப்படுத்தும் நிஜ நிகழ்வுகளாகும். மதுரையில் டிவிஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்த கேபிஆர் என்ற பக்தர் மகா பெரியவாளிடம் அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். அவரது வாழ்க்கையின் அனைத்து முடிவுகளும் பெரியவாவின் அருளை மையமாகக் கொண்டிருந்தன. அவருக்கு ஒரு மகள் போலியோவால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அவளது இயல்பான மகிழ்ச்சியான சுபாவம் இருந்தபோதிலும் அவளுக்கு திருமணம் நடக்குமா என்ற கவலை கேபிஆர் மனதில் பெரும் சுமையாக இருந்தது. அக்காலத்தில் மணமகளுக்கு உடல் தோற்றம் மிக முக்கியமாக கருதப்பட்டது. மகள் தனது முதுகலை படிப்பை முடித்தவுடன் கேபிஆர் மன அழுத்தத்துடன் பெரியவா முன் நின்றார். அவரது கவலையை புரிந்து கொண்ட பெரியவா புன்னகைத்து பழங்களை பிரசாதமாக வழங்கினார். இருப்பினும் கேபிஆர் மனம் அமைதியடையவில்லை. தூக்க மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு பெரியவா ஒரு அற்புதம் நிகழ்த்த வேண்டும் என்று தொடர்ந்து பிரார்த்தித்தார். சில மாதங்களுக்குள் தெய்வீக வழிகாட்டுதல் போல புனேவில் இருந்து ஒரு திருமணப் பிரேரணை வந்தது. மணமகன் குடும்பத்தினர் மணமகளின் உடல்நிலையைப் பற்றி அறிந்திருந்தனர். 6 மாதங்களுக்குள்ளேயே திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. அந்த மணமகன் பின்னர் வீடியோகான் இண்டஸ்ட்ரீஸில் நிதி இயக்குநராக ஓய்வு பெற்றார். மகள் ஒரு உள்துறை வடிவமைப்பாளராகி பாலிவுட் பிரபலங்களையும் வாடிக்கையாளர்களாக கொண்டிருந்தார். அவர்களுக்கு ஒரு மகன், அவர் ஒரு மருத்துவர். இப்போது அவர்களுக்கு ஒரு பேத்தியும் உண்டு. இது மகா பெரியவாவின் நிகரற்ற கருணையால் நிகழ்ந்த ஒரு மகிழ்ச்சியான முடிவாகும்.
சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு வேலூரில் நடந்த ஒரு சம்பவம் இது. 4 வயது குழந்தை ஒன்று மூளைக்காய்ச்சலால் கோமா நிலைக்குச் சென்று சிஎம்சி வேலூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. நாட்கள் செல்லச் செல்ல குழந்தையின் நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. மருத்துவர்களும் நம்பிக்கையை கைவிட்டனர். குழந்தை சாப்பிடவும் மறுத்துவிட்டது. அப்போது மகா பெரியவாவின் தீவிர பக்தரான குழந்தையின் மாமா ஒரு மாலை வந்தார். அவர் பெரியவாவிடம் இருந்து பெற்ற புனித திருநீற்றுப் பொட்டலத்தை எடுத்து குழந்தையின் மீது பூசினார். பின்னர் பெரியவாவின் புகைப்படத்தை குழந்தையின் படுக்கைக்கு அடியில் வைத்துவிட்டுச் சென்றார். மறுநாள் காலை குழந்தையின் உடல்நலக் குறியீடுகள் அதிசயமாக இயல்பு நிலைக்குத் திரும்பின. கோமாவின் கனமோ நினைவிழப்போ இல்லை. குழந்தை சாப்பிடத் தொடங்கி நினைவாற்றலையும் மீட்டெடுத்தது. கிறித்துவ மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்களும் ஆச்சரியப்பட்டனர். இந்த குழந்தை இப்போது வளர்ந்து அமெரிக்காவில் வேதாந்தம் கற்பிக்கிறது. இது மகா பெரியவாவின் அருளின் சக்திக்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. ஸ்ரீ காயத்ரி ராஜகோபால் என்ற பக்தர் ஏற்கனவே ஒருமுறை பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர். அவரது மூளையில் பல இரத்தக் கட்டிகள் இருந்ததால் மருத்துவர்கள் அவருக்கு எந்த நேரத்திலும் மற்றொரு பக்கவாதம் வரலாம் என்று எச்சரித்திருந்தனர். இருப்பினும் மகா பெரியவாவின் அருளால் அவர் இமயமலையில் உள்ள பத்ரிநாத் யாத்திரைக்குச் சென்றார். யாத்திரையின் 10வது மற்றும் கடைசி நாளில் ஆதி பத்ரிநாராயணனை தரிசித்த பிறகு மாலை 4:30 மணியளவில் அவருக்கு மீண்டும் பக்கவாதம் ஏற்பட்டது. மயக்கமடைந்து நினைவிழந்து போனார். பெரியவா தனது கர்மாவை 9 நாட்கள் ஒத்திவைத்து யாத்திரையை முடிக்க அனுமதித்தார் என்று அவர் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் தெரிவித்தார். உத்தர்கண்ட் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் சென்ற பயணம் மிகவும் ஆபத்தானதாக இருந்தது. இமயமலைச் சாலைகளில் இரவு நேரத்தில் கனமழையில் வழுக்கும் சாலைகளில் சென்றனர். சாலைகள் இராணுவக் கட்டுப்பாட்டில் இருந்தன. மேலும் அதிகாரிகள் பாதுகாப்பற்ற கொண்டை ஊசி வளைவுகளில் ஆம்புலன்ஸ் ஆயிரக்கணக்கான அடி ஆழத்தில் உள்ள அலகந்தா ஆற்றில் விழக்கூடும் என்று எச்சரித்தனர். இருப்பினும் ஆபத்தான நிலைமைகள் மற்றும் ஆம்புலன்ஸின் தொடர்ச்சியான அவசர சைரன் ஒலிக்கு மத்தியிலும் பெரியவா ஒரு தாயைப் போல தன்னுடன் பயணம் செய்து தன்னை காப்பாற்றினார் என்று அவர் உணர்ந்தார். ஐசிசியூவில் அவர் தங்கியிருந்த 48 மணி நேரத்தில் அதை ஐசிசியூவில் அனுமதிக்கப்பட்ட பக்கவாதம் மற்றும் பிற தீவிர நோய்களால் பாதிக்கப்பட்ட 4 நோயாளிகள் இறந்துவிட்டனர். ஆனால் அவர் மட்டுமே உயிர் பிழைத்தார். மருத்துவமனை கட்டணம் பல லட்சங்கள் வரும் என்று எதிர்பார்த்த நிலையில் குடும்பத்திடம் 80,000 ரூபாய் மட்டுமே இருந்தது. இதனால் மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளான அவர் பெரியவாவிடம் பிரார்த்தனை செய்தார். சென்னை போன்ற நிதி வசதி உள்ள இடத்தில் இந்த பக்கவாதம் வந்திருக்கலாமே என்று அழுது உறங்கினார். அரை மணி நேரம் கழித்து அவரது மனைவி அவரை எழுப்பி மருத்துவமனை கட்டணம் வெறும் 5 ரூபாய் மட்டுமே என்று அதிர்ச்சியூட்டும் செய்தியை தெரிவித்தார். காரணம், அது ஒரு அரசு மருத்துவமனை.
காயத்ரி ராஜகோபால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் மல்க பெரியவாவின் பாதங்களை நனைத்து நன்றி தெரிவித்தார். இது மகா பெரியவாவின் நிகரற்ற கருணைக்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. லண்டனில் வசிக்கும் ஆந்திராவைச் சேர்ந்த ஒரு தம்பதியினர் தங்கள் குழந்தையுடன் மகா பெரியவாவை தரிசிக்க வந்தனர். கண்ணீர் மல்க ஒரு திகிலூட்டும் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். ஒருமுறை அவர்கள் பக்கத்து நாட்டிற்கு விமானத்தில் சென்று கொண்டிருந்த போது விமான இயந்திரக் கோளாறு ஏற்பட்டதாக அறிவித்தார். பின்னர் இயந்திரம் முழுவதுமாகச் செயல்படவில்லை என்றும் விமானத்தை தரையிறக்க முடியவில்லை என்றும், எனவே அவரவர் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்திக்கும்படியும் அறிவித்தார். சில நிமிடங்களில் எல்லாம் முடிந்துவிடும் என்று நினைத்து அவர்கள் திகைத்து அழுதனர். அப்போது திடீரென்று மின்னல் போல் ஒரு முக ஒளி, அது ஸ்ரீ மகா பெரியவாவின் திருமுகம். வேறு எதையும் நினைக்கத் தோன்றவில்லை. அவர்கள் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர என்று நாம சங்கீர்த்தனம் செய்யத் தொடங்கினர். அவர்களைப் பார்த்த வெளிநாட்டவர்களும் மொழி தெரியாவிட்டாலும் அதையே சொல்லத் தொடங்கினர். சங்கர நாம கோஷம் விமானம் முழுவதும் வியாபித்து விண்ணை முட்டும் அளவுக்கு ஒலித்தது. கொஞ்ச நேரத்தில் பைலட்டுகளுக்கே ஒத்துழைக்க மறுத்த இன்ஜின்கள் செயல்பட ஆரம்பித்தன. அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. விமானத்திலிருந்து கீழே இறங்கியதும் பைலட்டும் மற்ற வெளிநாட்டு அன்பர்களும் வாய் பேச முடியாமல் மலைத்துப் போய் நின்றனர். பைலட், என் வாழ்நாளில் இப்படி ஒரு அதிசயம் பார்த்ததில்லை. உங்கள் கடவுள் யார்? எங்களுக்கும் கூறுங்கள். நாங்களும் இனி மனதார அவரை வழிபடுகிறோம் என்று கேட்க, அந்த பக்தர் பெரியவாவின் புகைப்படத்தைக் காட்டினார். புன்னகை தவழும் சாந்த சொரூபியான அந்த முகத்தைப் பார்த்து அனைவரும் பரவசமடைந்தனர். இது மகா பெரியவாவின் நாம மகிமைக்கு ஒரு சான்றாக அமைந்தது. தரணிபுகழ் தஞ்சையில் தனிகர் ஒருவருக்கு ஸ்ரீ பெரியவாளிடம் அபார பக்தி. மிகுந்த ஆச்சாரசீலரான அவர் ஒருமுறை Kanchi யில் பெரியவாளைத் தரிசித்து சத்பிராமண போஜனம் செய்ய ஆசீர்வாதம் கேட்டார். பெரியவா, சத்பிராமண போஜனம் என்றால் பூணல் போட்டிருந்தால் போதுமா என்றார். வந்தவரோ, அப்படியில்லை, அயனம் செய்தவர்கள் கிடைத்தால் உத்தமமாயிருக்குமே என்று இழுத்தார். பெரியவா, அதான் அதான் சரி, எல்லாரும் போடரா, அதுக்கு பேர் அன்னதானம். பிராமன் போஜனம்னாலே வைதிகாளுக்குத்தான் போடணும். வேதம் தெரிஞ்சுண்டவாதான் பிராமணா. பூணல் மட்டும் போட்டால் போராது, ஒரு ருத்தம் சங்கம் புருஷுத்தமாவது தெரிஞ்சுக்கணும் என்றார். பின்னர் திருவிடமருதூரில் போஜனம் செய்யச் சொல்லி முடிந்தால் வருவதாகக் கூறினார். தனிகருக்கு பூமி நழுவியது போல் இருந்தது. இப்படியொரு பாக்கியமா என்று கண்ணீர் மல்கியபடியே பிரசாதம் பெற்றுக்கொண்டு போய்விட்டார். பெரியவா சொன்ன திருநாளும் வந்தது. ஏற்பாடுகள் மிகச் சிறப்பாக நடந்தன.
பெரியவா அங்கு வரப்போவதின் அறிகுறியும் தெரிந்தது. அனைவரும் வெகு உற்சாகமாய் பணி செய்தனர். 100 வேத பிராமணர்கள் வந்தனர். அவர்களுக்கு உயரிய முறையில் உபசாரம் செய்யப்பட்டு ராஜபோஜனமாக 5 வகை ஸ்வீட், பேணி, லட்டு, அல்வா, போளி, மைசூர் பாகு, நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் என அனைத்தும் பரிமாறப்பட்டது. அனைவருக்கும் வயிறு நிரம்ப சாப்பிட்டனர். அப்போது பெரியவா சாப்பிடுமிடத்திற்கு வந்து பரிமாறும் அன்பர்களை விளித்து ஒரு பெரிய சாட்டாங்கூடை நிறைய லட்டு கொண்டு வரச் சொன்னார். பின்னர் அங்கே முன்னின்று எல்லார் இலையிலும் 4 லட்டு போடு என்றார். அனைவரும் திகைத்தனர். இலையிலேயே அதிகமாக இருக்கிறதே, உபரியாக 4 லட்டு மேலும் எப்படி சாப்பிடுவது என்று. பெரியவா போடச் சொல்லி போட்டார்கள். எரிந்தால் பெரியவாளுக்கு மரியாதை குறைச்சலாகிவிடும், சாப்பிடவோ வயிற்றில் இடமில்லை. செய்வதறியாது திகைத்தனர். இதைக் காண சகியாத கருணைக்கடல், முடிஞ்சா சாப்பிடுங்கோ, முடியலைன்னா எரிஞ்சுடலாம், தோஷமில்லை என்றார். அப்பாடா என்று நிம்மதியடைந்த அனைவரும் கொஞ்சம் போல எடுத்துக்கொண்டு எழுந்துவிட்டனர். தனிகருக்கோ மிகுந்த வருத்தம். உபரியாக போடச் சொல்லி அதை எரியவும் சொல்லிவிட்டாரே என. பெரியவா தட்சிணை கொடுத்தபின் இலை எடுக்க உத்தரவிட்டார். அதேபோல் சத்பிராமணர்களுக்கும் தட்சிணையளிக்கப்பட்டு வாசனை தாம்பூலமும் கொடுத்து கௌரவமாக வழியனுப்பப்பட்டது. பின்னர் பெரியவா தனிகரை விளித்து, எனக்கு 2 சாட்டாங்கூடை வேணும், ஒரு முழுகின கூடை, ஒரு முழுகாத கூடையும் வேணும் என்றார். சடுதியில் கொண்டு வரப்பட்டது. இப்போ ஒரு ஒத்தாச பண்ணுங்கோ, எனக்கு இந்த முழுகின கூடையில லட்டு தவிர எரிஞ்ச மீதியெல்லாம் 2 கையால வழிச்சுப் போடணும் என்றார். இந்த அற்புதம் பெரியவாவின் ஆழ்ந்த ஞானத்தையும் தர்மத்தின் நுட்பமான புரிதலையும் நமக்கு உணர்த்துகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் மகா பெரியவாவின் அருளைப் பெற தினமும் அவரது நாமத்தை உச்சரித்து அவரது போதனைகளை பின்பற்றுங்கள். மகா பெரியவாவின் வாழ்க்கை ஆதிசங்கரரின் போதனைகளின் ஒரு முழுமையான வடிவம். அவரது மகாசமாதி ஒரு முடிவல்ல, அது ஒரு தெய்வீக வடிவத்திலிருந்து ஒரு உலகளாவிய பிரசன்னத்திற்கான மாற்றம். ஜோதிடர் அன்று கண்ட தீர்க்க தரிசனம் இன்றும் உலகெங்கிலும் உள்ள பக்தர்களின் இதயங்களில் உண்மையாகி வருகிறது. அந்த தெய்வத்தின் குரல் வழிகாட்டுதலை தேடும் அனைவருக்கும் இன்றும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த மகான் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, Kanchi மகா பெரியவா சரணம்.